காசை கொடுத்து ஓட்டு வாங்குபவன் பாவி, அந்த காசை வாங்கிக் கொண்டு ஓட்டு செலுத்துபவன் தேச துரோகி. உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு வாக்கு தந்து வலிமைப்படுத்துங்கள். வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில்.
ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல உரிமைகளுக்கு வணக்கம். தேர்தல் காலம் ரொம்ப பரபரப்பான செய்திகளுக்கு பஞ்சம் இருக்காது. அதே நேரத்தில் மறைக்கப்படுற செய்திகளுக்கும் பஞ்சம் இருக்காது. அதை தான் நம்ம முக்கியமாக கவனிக்கணும். குறிப்பாக ஒரு ரெண்டு மூணு நாள் வெளியூர் அரைச்சி அலைச்சல் இருந்ததால் நிறைய விஷயங்கள் பேசி போட முடியலை. ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்பு சகோதரி காளியம்மாள் பற்றி ஹிந்து தமிழ் நாளேட்டில் வந்து ஒரு கார்ட்டூன் இதை ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தாங்க. அதில் குறிப்பாக அது வந்துட்டு பொய் சொல்லக்கூடியது, அப்புறம் வசூல் பண்ண காசில் கார் வாங்குனது, இதை தான் அவங்க சொல்ல வராங்க. அது கொச்சியாக வந்து அதை நையாண்டின்ற பேரில் வந்து சட்டையர்ன்ற பேரில் வந்து பண்ணியிருக்காங்க. அது ஒரு வக்கரம் அவங்களுக்குள்ளே இருக்குதுன்றதை பார்க்க முடியுது. குறிப்பாக காளியம்மாள் பேசக்கூடியது இல்லை, நாம் தமிழரில் யார் பேசினாலும் சரி குறைந்தபட்சம் ஆதாரங்களை வைத்துக்கொண்டு பேசக்கூடியவர்கள் தான் அதிகமாக பெருக்கக்கூடிய முன்னணி பேச்சாளர்கள் எல்லோரும். பொது மேடையில், பொது விவாதத்தில், தேர்தல் களத்திலேயே எதிர்கட்சி தரப்பில் நேருக்கு நேராக எங்கள் மேடையை பயன்படுத்துங்கள், இந்த மைக்கை தர இங்கேயே எங்கள் மேலே குற்றச்சாட்டுகள், நாங்கள் வைக்கிற குற்றச்சாட்டுக்கு பதிலை சொல்லுங்கள் அப்படின்னு விவாதிக்கக்கூடிய நபர்கள். காளியம்மாளுடைய ஒரு பேட்டியில் வந்துட்டு சிஏஏவுக்கு திமுக ஆதரவு தெரிவித்தது அப்படின்னு பேசியிருந்தது. அது ராவணாவால் தான் வந்திருந்தது. அது தவறான தகவல் எடுத்து போட்டு ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. உண்மையிலேயே காளியம்மாள் பேட்டிக்கு பிறகு அதை தவறி சொல்லிவிட்டேன். அதுக்கு duraimurugan உடைய ஒரு பதில் ஆதாரமாக இருக்கிறது. என்னன்னா, duraimurugan சிஏஏவுக்கு நாங்கள் எப்போதும் எதிரி அல்ல அப்படின்னு கொடுத்திருந்த ஒரு செய்தியே வந்திருக்கிறது, அதை வைத்து நான் சொன்னேன் என்று பேசியிருக்க வேண்டும். ஒரு சின்ன மாற்றம் அது அப்படின்னு அது அது எடுத்திருக்கணும் ராவணாவில். அது அதுக்குள்ளே நான் அடுத்த வெளியூர் பயணம்னு போனதால் கவனிக்க முடியல, அப்படியே வந்தது. அதை எடுத்து போட்டு அந்த ஒரு விஷயத்தை வச்சு சொல்வது எல்லாமே பொய் அப்படின்ற ஒரு பெரிய கட்டுக்கதை. சரி, duraimurugan வந்து சிஏஏவுக்கு நாங்கள் சிஏஏ அந்த இஸ்லாமியர்களுக்கு எதிராக அந்த சட்டத்துக்கு எதிராக நாங்கள் வந்து எதிரி அல்ல மோடி அரசு கொண்டு வந்ததுக்கு அப்படின்னு சொன்னதுக்கு என்ன விளக்கம் அப்படின்னு கேட்டால் இல்லை, பதுங்கிட்டாங்க. இப்போ இதை ஒரு நேர்மையாக ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாக்கியிருக்கணும் ஊடகங்கள். குறிப்பாக அந்த ஒரு ஊடகம் இல்லை, ஏன் வந்து இவ்வளோ வன்மம் இருக்கிறது இவர்கள் மீது அப்படின்றது இல்லை. உண்மையிலே நிறைய விஷயங்கள் ஊடகங்கள் பேசி இருக்க வேண்டியது நிறைய இருக்கிறது. ஆனாலும் வந்து ஒரு பெரிய கள்ள மௌனத்தோடவே கடந்து போகிறார்கள் அப்படின்றதுக்கு ஒரே ஒரு உதாரணம், திருச்சியில் வேட்பாளராக இருக்கக்கூடிய துரை வைகோ திமுக கூட்டணியில் வந்து நிற்கிறாரு. தெரியும், அழுது பிடிச்சி வந்து பெரிய ஒப்பாரியெல்லாம் வச்சார் மேடையில். அப்புறம் வந்து ஒத்த சீட்டு, அப்புறம் தீப்பெட்டி அப்படின்லாம் சொல்லிட்டு நிற்கிறாரு நிற்கிறாரு நல்ல விஷயம், எல்லாரும் சேர்ந்து வேலை செய்கிறாங்க அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கிறார். ஆனால் அதிமுக தரப்பில் கருப்பையான்னு ஒருத்தர் நிற்கிறாரு. அவர் யார் அப்படின்னு யாருக்காவது தெரியுமா? ஊடகங்கள் வந்து எவ்வளோ புலனாய்வு செய்கிறது, எதிர்கட்சிகள் எவ்வளோ செய்கிறது. அதுவும் அதிமுகவில் ஒரு நபர் திமுகவுக்கு தண்ணி காட்டிக்கிட்டு இருக்கிறாரு. திருச்சி தான் அங்கே வந்து மலைக்கோட்டை, திருச்சி என்றாலே நேரு.
கலைஞர் அவர்களே ஒரு காலகட்டத்தில் என்னையா அந்த மலையாவது விட்டு வச்சிருக்கியா அப்படின்ற அளவுக்கு அரசியல் செய்து வச்சிருந்த ஒரு பெரிய பிக் ஷாட்னுவாங்க, பெரும்புள்ளி. அந்த மனிதர் பொறுப்பேற்றிருக்கிற அந்த இடத்துல அவருக்கே சவால் கொடுக்குற அளவுக்கு மலையை மணல் உரசி பார்க்கிறது, மோதி பார்க்கிறது அப்படின்ற மாதிரி சொல்லலாம். என்னங்க மணல் அது இதுன்னு சொல்கிறீங்களா இல்லையா? இந்த கருப்பையான்னு சொல்கிறோம்ல, அவர் யார் அப்படின்னு இந்த ஊடகங்கள் இது வரைக்கும் வெளியவே பேசலை. அதிமுக ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து இருக்கிறதா அவர் சொல்லியிருக்கிறாரு. அந்த கருப்பையா வந்துட்டு மிக பிரபலமான மணல் மாஃபியா, மணல் வியாபாரம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அரசு தரப்பில் நேர்மையாக மத்திய மாநில அரசு எல்லாத்துலேயுமே நேரடியான கான்ட்ராக்ட் அவங்க தான் மணலுக்கு அப்படின்றது ஒரு பெரிய வியாபாரம், நேர்மையாக நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நேர்மையாகத்தான் நடக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். சமீபத்தில் வந்து கரிகாலன் அப்படின்றவர் வந்து கல்லணை பகுதியில் ஏற்கனவே இந்த கல்லணை ஒட்டி இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள்லாம் ராவணாவுக்கு பேசியிருந்தாங்க. தேர்தலை ஒட்டி நம்மளால் போக முடியல. அந்த கல்லணை கல்லணைக்கு முன்பாக சில ஊர்கள் அங்கிருந்து தாண்டிய மிக மோசமான மணல் கொள்ளையில் ஈடுபட்டிருக்காங்க அந்த கும்பல் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவில் ஒரு அதிருப்தி தெரியும். இந்த மணல் இந்த பக்கத்தில் நீங்கள் அல்ல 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 அந்த கல்லணைக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு எதிர்காலத்தில் வரும், திடீரென்று சரியக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்கிறோம். அதுக்கு முன்பக்கத்தில் இருக்கிற மண் மண் கரைகள் ஓரம்லாம் அந்த காலத்தில் வந்து சரியாக கட்டி வச்சுருக்காங்க. குறிப்பிட்ட கிலோமீட்டர் வரைக்கும் க இரு பக்கங்களும் ஒரு காங்கிரீட் போட்ட மாதிரி அந்த காலத்தில் அது வந்து கட்டி வச்சுருக்காங்க. இவங்க மணலை கீழே வார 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 சுரண்டி எடுக்க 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 அதெல்லாம் அப்படியே சரியுது, செதையுது, செதைஞ்சு கீழே சரிய ஆரம்பித்தோன்னா அதனுடைய பிடிப்பு தான் கல்லணை வரைக்கும் வந்து இணைஞ்சி இருக்குது. அப்போ அந்த பிடிப்பு தாங்கி நிற்கிற அந்த இரண்டு பக்கம் சுவர் ஓரமாக தாங்கி இருக்கிற அது கொஞ்சம் கொஞ்சமாக சரியும் போது கல்லணைக்கு ஆபத்து, தயவு செய்து வந்து பாருங்க அப்படின்னு கூப்பிட்டுருந்தாங்க. அது நம்மளால் போக முடியல. இயற்கை என்ன பண்ணுச்சுன்னா, இந்த வீடியோலாம் மணல் அள்ளுற இந்த டாரஸ் வண்டி மிகப்பெரிய பொக்கலைன் மிகப்பெரிய வண்டிலாம் கொண்டு வந்து வச்சுட்டு வாரி வாரி கொட்டிட்டு இருக்கிறது வீடியோ படம் வெளியே வந்தோடனே அமலாக்கத்துறை ரெய்டுக்கு போயிடுச்சு. என்னென்னா அந்த சட்டவிரோத பண பரிவர்த்தனைக்குள்ள கருப்பை ஒயிட் ஆக்குறது, இங்கேருந்து வெளியில் அனுப்புறது, இதெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்கிறப்ப தான் அமலாக்கத்துறை இடி அப்படின்னு சொல்கிற என்ஃபோர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டு உள்ளே வரும். இது உள்ளே வந்து கடைசியாக வந்து அளந்து எல்லாம் ரெய்டு அடித்து ஒன்று கடைசியாக சீல் வச்சுட்டு போயிட்டாங்க. அதாவது அந்த அந்த இடத்துல அவங்க தொழில் செய்ய முடியாது அப்படின்னு சீல் வச்சுட்டு போயிட்டாங்க. இப்போ இந்த கரிகாலன் அவருடைய சொந்த தம்பி தான் கருப்பையா. ரெண்டு பேருமே யார் அரசுக்கு யார் ஆட்சிக்கு வந்தாலும், திமுக ஆட்சிக்கு வந்தாலும் சரி அதிமுக ஆட்சிக்கு வந்தாலும் மணல் கான்ட்ராக்டாக அவங்க தான். அண்ணன் வந்து கருப்ப கரிகாலன் வந்து திமுகவுக்கு மிக நெருக்கமான திமுகவில் இருக்கிறார் அவர். இப்போ இந்த நாடாளுமன்ற வேட்பாளர்கள் பட்டியல் அவருடைய பேர் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு வந்திருக்க வேண்டியது. அதுக்கான முயற்சிகள் மிகப்பெரிய அளவில் எடுத்துக்கிட்டார்.
எவ்வளோ எவ்வளோ முயற்சி பண்ணார், கடைசி நேரத்தில் வந்து அது கிடைக்காம போச்சு. அதுக்கு வேறு அரசியல் அப்படின்னு சொல்கிறாங்க, கிடைக்கல. தனக்கு கிடைக்காட்டி போனாலும் பரவாயில்ல, தம்பிக்கு வந்து வாங்கி ஆகணும் அதிமுகவில் அப்படின்றப்ப ஏற்கனவே அதிமுகவில் எடப்பாடி கிட்ட கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்தா தான் சீட்டு வருது, அதுவும் இல்லாமல் தொகுதிக்குள்ளே பெரும் அளவுக்கு செலவு செய்கிற வசதி உங்களுக்கு இருக்குதா, அதெல்லாம் பார்த்து தான் அவர் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டாருன்னு ஏற்கனவே சீட்டு கேட்டவங்களாம் புலம்பி இருக்கிறாங்க. மிக சீனியர்லாம் புலம்பி இருக்கிறாங்க. சில பேர் வந்து நிற்கலைன்னுட்டாங்க. ஏன்னா கட்சிக்கு ஒரு அமௌண்ட்டு கொடுத்துடணுன்ற மாதிரி பேசுகிறதா சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தா கருப்பையாவுக்கு எப்படி சீட்டு கிடச்சிதுன்னு தெரியும் உங்களுக்கு. அவருக்கு கிடைச்சிருக்கிறது. அவர் வந்து இப்போ நிற்கிறாரு. பெரிய அளவில் டஃப் ஃபைட் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரிலாம் ஒன்றுமே இல்லை. ரொம்ப சர்வசாதாரண லெஃப்ட் ஹேண்டில் திமுகவை ஹேண்டில் பண்ணிட்டு போகிறாரு. என்னென்னா எல்லா தரப்பிலையும் வந்துட்டு அன்பான கவனிப்புன்றாங்க. அது என்ன அன்பான கவனிப்புன்னா உங்களுக்கு தெரியும். இந்த பக்கத்தில் அன்பான கவனிப்புன்னா அது வேறு விதம். ஆனால் உங்களுக்கு ஆளை இல்லாமல் ஆக்குறது, சத்தம் இல்லாமல் ஆக்குறது, இதெல்லாம் வந்து ஒரு லிஸ்ட்டு. ஆனால் அரசியலில் ஒரு அன்பான கவனிப்பு என்னென்னா கொடுக்க வேண்டியதை கொடுத்து எதிர்த்தரப்பு எல்லாமே சந்தோஷமாக இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு எல்லா கட்சிகளும் அங்கே எதிர்க்கக்கூடிய எல்லா கட்சிகளும் மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தில் இருக்குது. அண்ணாச்சியினுடைய அன்பு கவனிப்பில் ரொம்பவும் மழை மாதிரி மழையில் நிற்கிற மாதிரி இருக்கணுன்ற அளவுக்கு இருக்குது. குறைந்தபட்சம் மிகப்பெரிய ஒரு மணல் மாஃபியா இவங்க, மணல் பிஸ்னஸில் இருக்கக்கூடியவங்க இவங்க அப்படின்னு சொல்கிற அளவு அந்த அந்த எதிர்பிரச்சாரத்தை கூட திமுக பண்ணவே இல்லை. கள்ள மௌனம் சாதிக்கிறது. ஏன், என்ன காரணம், என்ன பின்னணியில் இருக்குது உங்களுக்கு? ஏன் அந்த அந்த மணல் குடும்பத்தை பற்றி திமுக அப்படி ஒரு நபர் நிற்கிறாரு அப்படின்னு திமுக தரப்புலேருந்து ஒரு பிரச்சாரம் பண்ணவே இல்லை நீங்கள்? ஏன்னா ஏன் இல்லைன்னா அதுதான் காரணம். இந்த பக்கத்துலேயும் அன்பான கவனிப்பு, அந்த பக்கத்துலேயும் கவனிப்பு, எல்லா பக்கத்துலேயும் கவ கவனிப்புன்னு சொல்லுவாங்களோ அந்த மாதிரி இருக்கலாம். இப்போ எதுக்கு சொல்ல வரேன்னா, இது எல்லாமே வந்துட்டு திண்டுக்கல் பகுதியில் ஆர்எஸ்ன்னு சொன்னால் தெரியும். ஆர்எஸ் ரத்தனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் தான் மிகப்பெரிய இந்த இதில் பிஸ்னஸ். அவருடைய சொந்த அக்கா மகன் தான் இவர். இந்த அக்கா மகன்க ரெண்டு பேரும் கரிகாலன் கருப்பையா ரெண்டு பேரும் மணல் விஷயத்தில் இறக்கி விட்டு அவருடைய சொந்த மகன் துரைன்னு ஒருத்தர் இருக்கிறார். அவர் மொத்த வியாபாரத்தையும் பார்த்துட்டு இருக்கிறாரு. அரசியல் அதிகாரத்தில் இருந்தால் தான் நமக்கு வந்து செல்வாக்கு நல்லா இருக்கும். எல்லாருக்கும் வந்து கவனிச்சுக்கிட்டு இருக்க முடியாதுல்ல, அன்பு கவனிப்பு எல்லாருக்கும் இருக்காது. அதனால அரசியல் செல்வாக்கு வந்து இருந்துட்டால் சரியாக இருக்கும்னு அதிமுக ஒரு பக்கம், திமுக ஒரு பக்கம், அவருடைய சொந்த கரிகாலனுடைய சொந்த மனைவி வந்து இன்னொரு அமைப்பில் வந்து சாதி அமைப்பில் வந்து ஒரு ஒரு முக்கிய பொறுப்பு, இன்னொரு உறவினர் வந்து பாரதிய ஜனதா கட்சியில் ஒரு பெரிய நட்பு. இவர்கள் சேர்ந்து எல்லா கட்சியிலுமே ஒரு அதிகாரத்தில் இருக்கணும். அங்கே வந்து தனக்கு எதிராக யாராவது ஒருத்தர் இந்த விஷயத்தில் குறுக்கால வராங்கன்னா அவங்கள வந்து கட்சி மேலிடத்துல சொல்லியே மாற்றிடுவாங்க. அதுனா இவங்க இருக்கிறது திமுக இருந்தாலும் அதிமுகவில் மாற்றுவாங்க, திமுகவில் பிரச்சனை பண்ணாக்கா இங்கேருந்து அங்கே சொல்லி மாற்றுவாங்க, பாஜகவில் சொல்லி மாற்றுவாங்க அப்படின்னு பேசுகிறாங்க அந்த பகுதியில். எதுக்கு சொல்ல வரேன்னா, எவ்வளவு பெரிய விஷயமும் நடக்குது. குறைந்தபட்சம் இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் இந்த நாட்டுக்கும் நல்லவர்கள் யார் அப்படின்னு ஒருத்து சொல்லக்கூடிய பொறுப்பு ஊடகத்துக்கு இருக்குதா இல்லையா?
அரசியல்வாதிகளுக்கு இருக்கிறதா இல்லையா? ஏன் எல்லாருமே கள்ள மௌனம்? இவர் யாரோ ஒரு பெரிய நாளைக்கு வந்து இவங்க தியாகி ஆகிடுவாங்க, மிக பெரும் அளவில் சமூக சேவகராக மாறிடுவாங்க. சட்டத்துக்கு உட்பட்டு தான் இந்த மணல் குவாரி கொள்ளை நடக்குது அப்படின்னா எதுக்கு வந்து இடி ரெய்டு வச்சு சீல் வைக்கணும்? ஆர் ராசானுடைய அந்த டூ ஜி ஊழல், அலைக்கற்றை ஊழல்ன்றது ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி அப்படின்றதுக்கே மலைத்து போயிருக்கிற நம்ம அதை விட பல மடங்கு இருக்கக்கூடிய அந்த இடத்துல அந்த மணல் வியாபாரத்தில் வந்து நிறைய இருக்குதுன்றாங்களே, ஏன் அதை பற்றி நம்ம பேசுறதில்ல? அவர்கள் சொல்லுவது என்னவோ சட்டத்துக்கு உட்பட்டு தான் எல்லாமே நடக்குதுன்னா எப்படி அரசு அதை ஏன் அரசே செய்யக்கூடாது? ஏன் தனிநபர் கான்ட்ராக்ட் விடணும்? உங்ககிட்ட அந்த சக்தி இல்லையா, அந்த பலம் இல்லையா? அரசு தரப்பில் என்ன நடக்கிறதுங்க? முழுக்க முழுக்க ஆற்று மணல் முழுக்க அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அரசு நிர்வாகம் எல்லாமே அவங்க கட்டுப்பாட்டில் தான். தனி ஒரு ராஜாங்கம்லாம் சொல்ல வராங்க. இப்போ இதெல்லாம் பேசுனாங்கன்னா இந்த ஊடகத்துக்கு உடனே மிரட்டல், உடனே வழக்கறிஞர் நோட்டீஸ், ஏதாவது ஒன்று நெருக்கடி, எதுவும் அவங்களால செய்ய முடியுன்ற மாதிரி இருக்குல்ல. இந்த போக்கெல்லாம் நீங்கள் பேசியிருக்கணுமா, பேசியிருக்க கூடாதா? ஏன் பேசலை? ஒரு தனிநபர் ஒரு கட்சியில் இப்போது தான் வளர்ந்து வரக்கூடிய இருக்கக்கூடிய காளியம்மாள் போன்ற நபர்களை வந்து அட்டை ஒரு கார்ட்டூன் போட்டு கொச்சைப்படுத்தக்கூடிய அளவுக்கு வக்கரத்தை வைத்திருக்கக்கூடிய இந்த ஊடகம் சமூகத்தின் மீது பற்று கொண்டிருக்கிற அந்த பார்வை என்னவாக இருக்கிறது? இப்படியான நபர்கள் இந்த சமூகத்துக்கு சரியானவர்களா, இந்த மக்களுக்கு நல்லவர்களா? அந்த கனிம வளம் சுரண்டப்படுவதை பற்றி ஒரு அக்கறை இல்லாமல் இருக்குது இந்த சமூகம், அவதுக்கு இவர்கள் பொருத்தமானவர்களா? யார் இதற்கு எதிரி அப்படின்ற குறைந்தபட்சத்தை நீங்கள் மக்கள்கிட்ட எக்ஸ்போஸ் பண்ணணும். ஒருத்தர் கூட இதை பற்றி அந்த தொகுதியில் இருக்கிறவங்க யாருமே பேசலை. அரசியல் கட்சியும் பேசலை, ஊடகமும் பேசலை, சாமானியர்களும் பேசலை. அப்படி ஒரு செல்வாக்கு அங்கே இருந்துக்கிட்டு இருக்குதுன்னா என்ன செல்வாக்கு? இதை பேசியிருக்க வேண்டுமா வேணாமா? பொதுவாகவே பார்த்தீங்கன்னாக்கா இது எந்த அளவுக்கு ஒரு சிறிய இது இது வந்து ஒரு மூன்றாவது இடத்துல கடந்த தேர்தலில் வந்து தேர்தல் ஆணையம் அங்கீகரிச்சிருக்குது. ஊடகத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொடர்ச்சியாக கடைசி இடத்துல கொண்டு போய் வைக்கிறது. தேர்தல் ஆணையமே மூன்றாவது இடத்துல இருக்குதுன்னு சொன்ன ஒரு கட்சிக்கு கடைசி இடம் இல்லைனாக்கா மற்றும் சிலர் அப்படின்னு சொல்கிற மாதிரி மற்றவை அப்படின்ற ஒரு பட்டியலை வச்சு பேசுறது, இதெல்லாம் என்ன ஊடக தர்மன்ற கேள்வி இருக்குதா இல்லையா? மக்கள் ஓரளவுக்கு பார்க்க தொடங்கி இருக்கிறாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் போகிற இடத்துலலாம் இந்த கூட்டம் நடந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி எங்கள் தொகுதியில் Stalin ஐயா கொளத்தூர் அவருடைய சொந்த தொகுதிக்கு வர்றாரு. அதிகாலையில் எழுந்து நடைபயிற்சி போகும்போது பார்த்து கூட்டம் கூட்டமாக கூட்டம் கூட்டமாக மிக ஒரு அறுபது எழுபது பேர் ஒரு கூட்டம், திரும்ப ஒரு அறுபது எழுபது ஐம்பது பேர் ஒரு கூட்டம், இப்படி பெண்கள் தான் நிறைய ரோட்டு வர சார சாரியாக நடந்து போயிட்டு இருக்கிறாங்க அதிகாலையில். என்னன்னு கேட்டால் Stalin ஐயா வராரு, அதுக்கு இவ்வளோ அக்கறையாக அவங்கெல்லாம் இங்கேருந்து போகிறாங்கன்னா இல்லை, அழைத்து வரப்பட்டார்கள். இதுதான் இன்னைக்கு இந்த சமூகத்து இந்த மக்களை, அடித்தட்டு மக்களை இந்த அரசியல் கட்சிகள் இப்படி தான் வச்சுக்கிட்டு இருக்குது. இந்த மாட மாளிகையில் இருக்கக்கூடிய கிளாஸ் டூன்னு சொல்லக்கூடிய அதற்கு மேலாக இருக்கக்கூடியவர்கள் யாராவது இப்படி வீதிக்கு வந்து கூட்டம் கூட்டமாக அங்கங்கே நின்று பார்த்துருக்கிறவங்க நம்ம? ஏன் அந்த உழைக்கும் மக்கள் மட்டுமே வந்துட்டு அரசியல் அக்கறை வந்து எல்லா இடத்துலையும் அவங்க தான், எல்லா கட்சிக்கும் அவங்க தான். இன்றைக்கி காலையில் அவ்வளோ பெரும் கூட்டம், நீங்களே ஆளை கூப்பிட்டு நீங்களே கொண்டுட்டு வந்து நீங்களே பேசி நீங்களே, இது எப்படி மக்கள் ஆதரவுன்னு எடுத்துக்க முடியும்?
இப்போ இதெல்லாம் நம்ம பேசணுமா இல்லையா? இதை நீங்கள் பேசாமல் ஒரு சாதாரண ஒரு நபர் வளர்ந்து வருகிற இது என்ன ஆயிரக்கணக்கான பொய் இருக்குதுங்க. ஒரு பகுதியை தான் சொல்லியிருக்கேன், ஆயிரக்கணக்கான பொய். அதை வந்து பேசி அந்த அரசியல் கட்சிகளை அந்த மாதிரி விமர்சிக்க முடியுமா உங்களால்? ஒரு சாமானிய கட்சினா சாமானிய நபர்கள் என்றால் நீங்கள் கொச்சைப்படுத்தி பேசிட முடியுது. வாக்காளர்கள் கொஞ்சம் விழிப்புணர்வு இந்த தலைமுறையை வந்துருச்சு கிட்டத்தட்ட. இன்னும் மிஞ்சி போனால் இன்னும் ஒரு அடுத்த ஒரு ரெண்டு மூன்று தேர்தலுக்குள்ளாகவே இந்த பண பரிவர்த்தனை இந்த வியாபாரம்லாம் வந்துட்டு தூள் தூளாகிக்கணும். தனியாக தேர்தல் ஆணையத்தை பற்றி இன்னொரு பதிவு போட்டு தான் ஆகணும், போட போகிறோம் பாருங்கள். நீங்கள் அவ்வளவு மோசமான செயல்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வு கிட்டத்தட்ட வந்துக்கிட்டு இருக்குது. எத்தனை காலத்துக்கு இந்த அப்பாவி ஏழை எளிய மக்களை நீங்களே பணம் கொடுத்து கொடுத்து கூட்டு போய் கூலி ஆளாக பயன்படுத்தி பயன்படுத்தி இது தேர்தல் வேலை அப்படின்னு நீங்கள் ஒரு வேலையை வச்சு ஒரு பேக்கேஜ் மாதிரி பேசி போகிற இடத்துக்கெல்லாம் உங்களுக்கு கூட்டம் வேணும்னு ஒரு காசு பணம் இருக்குதுன்றதுக்காக நீங்கள் செய்யக்கூடிய இந்த அழிச்சாட்டிய அரசியல் இருக்குல்ல, ஒரு அநீதியான ஒன்று. அப்போ இதுக்கெல்லாம் என்ன வழி அப்படின்றதெல்லாம் இருக்குது, பேசணும் அதை பற்றி. அடுத்த தலைமுறை இதை பற்றிலாம் யோசிக்குது. அவர்களுக்கு ஒரு நல்லது செய்கிறதுக்கு வழியை நீங்கள் முடிஞ்சால் ஒத்துழைச்சி வழியை விடுங்க, இல்லைனாக்கா தடையாக இருக்காதிங்க அப்படின்றது தான் கேட்டுக்கிறது. கொச்சப்படுத்துங்க, விமர்சனம் பண்ணுங்க, கேவலப்படுத்தி விமர்சனம் பண்ணுறது இருக்குல்ல சட்டையன்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப மோசம். அந்த தைரியம் நீங்கள் மற்ற கட்சி தலைவர்களுக்கு போட்டு போட முடியுமா உங்களுக்கு? ஏன் உங்களுக்குள்ள இவ்வளோ அக்கறை இருக்குது? என்ன காரணம்னா இதெல்லாம் இருக்குது. இந்த அரசியல்லாம் சொன்னல, யாரை பேச வேண்டும், எந்த விஷயத்தை மறைக்கணும், எது பேசப்படக்கூடாது, எதை பேசினா தனக்கு சிக்கல் வரும், சிக்கல் இல்லாமல் ஒரு வாழ்க்கைக்குள்ளே சுகபோகமாக வாழ்ந்துட்டு போகிறது எப்படி, இப்படின்னு போயிட்டு இருந்தோம்னா நாளைக்கு நாடு நாசமாக போகிறதுல முதன்மையான பங்கு இந்த நான்காவது தூணுக்கு தான் இருக்குன்ற நேரத்தில் இதை பதிவு செய்துக்கிறேன். இது ஒரு சின்ன பதிவு, ஒரு தகவல் சொல்வதற்காக மட்டுமே தான் சொல்ல வந்தேன். எவ்வளோ பெரிய அரசியல் ஒதுக்குள்ளார இருக்கு ஒரு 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 தொகுதியில் மட்டும் நான் உங்களுக்கு சொல்ல வரேன். யாருமே பேசலை. இந்த பின்னணியில் இவ்வளோ பேக்ரவுண்டில் அவர் நிற்கிற ஒரு நபர் இந்த மாதிரி திமுக ஆளுங்களே இன்னைக்கு ஒதுங்கி நிற்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. துரை வைகோ என்ன ஆவார்னு தெரியல, கதறிக்கிட்டு இருக்கிறார் அங்கே. அவர் செய்த, அவங்க அப்பா செய்த விஷயத்துக்கு அவர் அனுபவிச்சு தான் போகணும், அது வேறு விஷயம்னு வச்சுக்கோங்க. ஆனால் சொல்ல வரேன், திமுக கூட்டணியில் இருக்கிறவங்களாம் ஒரு ஒதுங்கி இருக்கிறாங்க, அந்த பக்கம் அதிமுக தான் கொடி கட்டி பறக்குதுன்றாங்க. இருக்கிற இன்னும் ஒரு நாளில் என்ன செய்ய போகிறாருன்னு தெரியல, நேரு பார்க்கலாம் அப்படின்றது தான் இது இருக்குது. இதெல்லாம் பேசியிருக்க வேண்டிய இந்த சமூகம், இந்த மக்கள், இந்த அரசியல் கட்சி ஏன் கள்ள மௌனத்தோடு கடந்து போகிறாருன்னா, அந்த பின்னணி நான் சொன்னேன்ல, அவங்களுடைய அந்த ஆற்று நீர் மாதிரி போகக்கூடிய அந்த பணம் செல்வாக்கு இது கூட இருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் இதை பற்றி விரிவாக பேசுவோம். நன்றி, வணக்கம்.
காசை கொடுத்து ஓட்டு வாங்குபவன் பாவி, அந்த காசை வாங்கி கொண்டு ஓட்டு செலுத்துபவன் தேச துரோகி.
நாம் வணங்குவதற்கு பல சாமிகள் உண்டு, ஆனால் வாழ்வதற்கு ஒரே ஒரு பூமிதான் உண்டு.
காட்டு வளம், கனிம வளம்,
நீர்வளம், நிலவளம்,
மலைவளம், கடல் வளம்,
இவை அனைத்தையும் காக்க
உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு வாக்கு தந்து வலிமைப்படுத்துங்கள். naam tamilar கட்சிக்கு வாக்களியுங்கள்.
நாளைய தலைமுறைக்கு வாழ்வழியுங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும், எங்கள் வெற்றி அதை சொல்லும்.
புரட்சி என்பது தலைகீழ் மாற்றம்.
மாற்றம் என்பது சொல்லல்ல, செயல்.
மாற்றத்தை விரும்புகிறவரா நீங்கள்?
நாமே மாற்று, நாம் தமிழரே மாற்று.
இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில்.